Dumas beach. இந்த பீச் சூரத்துல இருக்கு. அதாவது குஜராத்ல இருக்கிற சூரத்ல இருக்கு. இந்த பீச் ஒரு அமானுஷ்யமான இடம்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? இந்த பீச்சோட மணல் பிளாக் கலர்ல இருக்குமா? அதுக்கான காரணம் சாம்பல் மண்ணோட மிஸ் ஆயிருக்குன்னு அங்க இருக்கிற மக்கள் சொல்றாங்க. இறந்து போறவங்களை எல்லாம் அந்த கடற்கரையில எரிப்பது வழக்கமா. அப்படி எரிக்கப்படுறவங்களுடைய சாம்பல் அந்த மணல்ல மிஸ் ஆகுறதால அந்த மணல் கருப்பு நிறத்துல காணப்படுது. சூரியன் அஸ்தமித்த பிறகு யாருமே அங்க இருக்க மாட்டாங்க. அதற்கான காரணம் அங்க ஒரு பெண்ணுடைய அழுகுரல் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குமா. சில நேரத்துல இரவு நேரத்துல ஒரு ஆணுடைய சிரிப்பு சத்தமும் கேட்குமா. இது மட்டும் கிடையாது, அந்த கடற்கரை கிட்ட கூட இரவு நேரத்துல நாய்கள் போகாதான். இரவு முழுக்க கடற்கரைய பார்த்தபடி நாய்கள் ஆக்ரோஷமா குலைச்சுக்கிட்டே இருக்குமா. அங்க இருக்கிற மக்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? இரவு நேரத்துல அங்க எரிக்கப்பட்ட ஆத்மாக்கள் அலைஞ்சுகிட்டு இருக்கிறதாகவும், இரவு நேரத்துல யாரெல்லாம் அங்க வராங்களோ அவங்கள தன்னோட அது கூட்டிட்டு போக விரும்புறதாகவும் சொல்றாங்க. இப்படி அமானுஷ்யமான நிகழ்வு அந்த டூமஸ் பீச்ல நடக்கிற காரணத்தாலேயே இரவு நேரத்துல அந்த டூமஸ் பீச்ல யாருமே இருக்க மாட்டாங்க. அன்னைக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை, லீவ் டேஸ் என்பதால குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே ஒரு முடிவு பண்றாங்க, டூமஸ் பீச்சுக்கு போகிறதுக்கு. அம்மா, அப்பா, சித்தப்பா, தாத்தா, பாட்டி அப்படின்னு சொல்லி ஒரு குடும்பமா எல்லாருமே டூமஸ் பீச்சுக்கு போறாங்க. அந்த பகல் பொழுதுல இருந்து ஈவினிங் ஆகுற வரைக்கும் ரொம்பவே சந்தோஷமா அவங்க என்ஜாய் பண்றாங்க. ஆனா ஈவினிங் ஆனதுக்கு அப்புறமா தான் அவங்களுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு நிகழ்வு நடக்குது. நான் முன்னாடி சொன்னபடி சூரியன் அஸ்தமித்த பிறகு யாருமே அங்க இருக்க மாட்டாங்க. அங்க கடை வைத்து நடத்தும் நபர்கள் கூட அங்க இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்க சொல்ல அவங்களும் ஒரு முடிவு பண்றாங்க. ரொம்ப லேட் ஆயிடுச்சு, வீட்டுக்கு எல்லாருமே கிளம்பலாம் அப்படின்னு. அப்பதான் அந்த சமயத்துலதான் அவங்க சுற்றி முற்றி பார்க்கிறாங்க. அவங்க கூட வந்த அவங்களுடைய சின்ன பையன் ஐந்து வயது சின்ன பையனை காணும் அப்படின்னு. இப்ப எல்லாருக்குமே பதற்றம் அதிகமாகுது. அவன் எங்க போயிருப்பான்? இவ்ளோ பெரிய கடற்கரையில. இந்த கடற்கரை சாதாரணமான கடற்கரை கிடையாது, ரொம்ப பெருசு. dumas beach கடற்கரைக்கு நடந்து போகிறதுக்கே பதினஞ்சு நிமிஷம் ஆகுமா. அவ்வளவு பெரிய கடற்கரை தான் அது. அந்த கடற்கரையில அவங்களுடைய ஐந்து வயது சின்ன பையனை தொலைச்சிட்டு குடும்பமே தேட ஆரம்பிக்குது. ரொம்ப நேரமாகியும் அவன் கிடைக்கவே இல்லை. இந்த சமயத்துலதான் விக்டருடைய அப்பா ஒரு முடிவு பண்றாரு. குடும்பத்துல இருக்கிற மற்ற நபர்களை எல்லாம் வீட்டுக்கு போக சொல்றாரு. நான் எப்படியாவது பையனை கூப்பிட்டுட்டு வந்துருவேன்னு சொல்லி அவருடைய மனைவி கிட்டையும் சொல்றாரு. தம்பியோட சேர்ந்து அவர் இந்த கடற்கரை முழுக்க தேட ஆரம்பிக்கிறாரு. இப்ப இருண்டு போகுது. இந்த சமயத்துல அந்த கடற்கரையில ஒரு மயான அமைதி தெரியுது. ஒரு துளி வெளிச்சம் கூட இல்லாத அந்த இரவுல கடல் அலைகளுடைய ஆக்ரோஷமான அந்த சத்தத்துல அவங்க இரண்டு பேருமே அவங்களுடைய சின்ன பையனை தேடி அலைஞ்சுகிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துலதான் அங்க போலீஸ் வராங்க. எப்பவுமே வழக்கமா கடற்கரைகள்ல ரவுண்ட்ஸ்க்கு போலீஸ் போகிறது வழக்கம். அந்த சமயத்துல வந்த அவங்க இவங்களை பார்த்து, இந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்பதான் அவங்க போலீஸ் கிட்ட நடந்த எல்லா நிகழ்வுகளையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. காலையில அவங்க பீச்சுக்கு வந்ததாகவும் ஈவினிங் கிளம்புற நேரத்துல அவங்களுடைய பையனை காணும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்க பையனுக்கு ஐந்து வயதுதான் ஆகுது. அவன் ஒரு சின்ன பையன். அவன் இங்க எங்க போனான்னு எங்களுக்கு தெரியல, அவனை நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நடந்த இந்த எல்லா நிகழ்வுகளையும் கேட்ட போலீஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ஸ்டேஷனுக்கு போய் இத ஒரு கம்ப்ளைண்டா எழுதி கொடுங்க, நாங்க உங்க பையனை தேடுறோம், இந்த இரவு நேரத்துல இங்க நீங்க இருக்கிறது பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க அதை கேட்கல. நாங்களும் எங்க பையனை உங்க கூட சேர்ந்து தேடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப போலீஸ் என்ன சொல்லியும் இவங்க கேட்காத காரணத்தால கான்ஸ்டேபிள் ஒருவரை இவங்க கூட விட்டுட்டு மற்ற போலீஸ் இந்த கம்ப்ளைண்ட ஸ்டேஷன்ல சொல்லி ஆட்களை கூட்டிட்டு வரதுக்காக போறாங்க. இப்ப விக்டருடைய சித்தப்பாவும் போலீஸும் ஒரு பக்கம் தேட ஆரம்பிக்கிறாங்க. விக்டருடைய அப்பா மறுபக்கம் தேட ஆரம்பிக்கிறாரு விக்டரை. இந்த சமயத்துலதான் விக்டருடைய அப்பாவுக்கு விக்டருடைய அழுகுரல் கேட்க ஆரம்பிக்குது. விக்டருடைய அப்பா அந்த அழுகுரல் சத்தத்தை ஃபாலோ பண்ணி போய்கிட்டே இருக்காரு. அந்த சமயத்துலதான் தூரத்துல யாரோ கடற்கரையில படுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அது பாக்குறதுக்கு விக்டர் மாதிரி இருந்த காரணத்தால விக்டருடைய அப்பா ஓடி போய் விக்டரை தூக்குறாரு. விக்டரை தூக்கி கட்டி பிடிச்சு, என்னடாச்சு உனக்கு, என்னாச்சு, கண்ணு விழித்து பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அவர் கையில வச்சுக்கிட்டு இருந்த விக்டர் கருப்பு நிறத்துல ஏதோ அழுகிய நிலையில இருந்த ஒரு உருவமா கையில இருக்கு. அத பார்த்த அவரு பட்டுன்னு கீழே போட்டுட்டு தள்ளி போய், என்னது இது, இது யாரு அப்படின்னு சொல்லி பதற்றமா பார்க்கிறாரு. அது ஏதோ ஒரு அழுகிய நிலையில இருக்கிற பிணம். இப்ப அந்த பிணத்துல இருந்து பயங்கரமான துர்நாற்றம் வீச ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாம அந்த பிணத்துல இருந்து ஒரு விதமான அச்சுறுத்தும் சிரிப்பு சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. இதையெல்லாம் கேட்கின்ற விக்டருடைய அப்பாவுக்கு என்ன நடக்குதுன்னு சுத்தமா புரியல. பதற்றத்துல என்ன பண்றதுன்னு தெரியல. அவர் இப்ப பதற்றமா இருக்காரு. இங்க என்ன நடக்குது, இங்க என்ன நடக்குது அப்படின்னு கத்திக்கிட்டே பின்னாடி போகிறாரு. இதே சமயத்துல விக்டரை தேடி போன போலீஸ்க்கும் விக்டருடைய சித்தப்பாவுக்கும் விக்டர் கிடைக்கிறான். அதுவும் மயங்கிய நிலையில. விக்டரை அவனுடைய சித்தப்பா தூக்கி பார்க்க சொல்ல அவனுடைய உடம்பு ரொம்ப ஐஸ் மாதிரி ஜில்லுன்னு இருந்திருக்கு. அதே சமயம் அவனுடைய உடம்புல உயிர் இருந்திருக்கு. இத பார்த்த விக்டருடைய சித்தப்பா அவனை தூக்கிக்கிட்டு வேகமா ஓடுறாரு. அதே சமயத்துல அவங்களுக்கு தெரிந்த ஒரு நபர் அங்க வரவும் செய்யறாரு. விக்டர் அவர்கிட்ட கொடுத்து அவரை ஹாஸ்பிடலுக்கு கூட்டிட்டு போக சொல்றாரு. விக்டர் கிடைச்சத விக்டருடைய அப்பா கிட்ட சொல்லி அவரை கூட்டிட்டு வரத்துக்காக இப்ப விக்டருடைய சித்தப்பா விக்டருடைய அப்பாவை பாக்குறதுக்காக போகிறாரு. அந்த சமயத்துலதான் அந்த பயங்கரமான நிகழ்வு நடக்க ஆரம்பிக்குது. போலீஸும் விக்டருடைய சித்தப்பாவும் விக்டருடைய அப்பாவை தேடிக்கிட்டு போக சொல்ல விக்டருடைய அப்பா கடற்கரைய ஒட்டி நிக்கிறாரு. அவர் பயந்தபடி யார்கிட்டயோ பேசிக்கிட்டு நிக்கிறாரு. ஆனா இவங்க பார்க்க சொல்ல அங்க யாருமே இல்ல. ஆனா அவர் பயந்தபடி யார்கிட்டயோ பேசிக்கிட்டே கடற்குள்ள போகிற மாதிரி இருக்கு. அந்த சமயத்துலதான் ஒரு உயரமான அலை வந்து அவரை கடற்குள்ள இழுத்துக்கிட்டு போகுது. விக்டருடைய அப்பா அந்த கடல் அலையில இருந்து எப்படியும் நீந்தி வர முயற்சி பண்றாரு. ஆனா அவரால அது முடியல. இப்ப போலீஸ் கடற்கரை படையினருக்கு ஃபோன் பண்ணி விக்டருடைய அப்பாவை பத்தி தகவல் சொல்லி தேட சொல்றாங்க. ஆனா அவங்க எவ்வளவு தேடியும் அவருடைய உடல் கூட அவங்களுக்கு கிடைக்கல.